இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வேதம் அருளப்பட்டவர்கள். இப்போ இங்கேருந்து பயான் பார்த்தீங்கன்னா என்னது, 71வது வசனம் வந்துருச்சு. அங்கேருந்து பயான் டோட்டலாகவே இப்போ மதீனா காலகட்டத்தில், அதுவும் என்ன, யூதர்களை பார்த்து மட்டுமே பேசுது, யூதர்களையும் அங்கே இருந்த லைவில் இருந்த முஸ்லீம்களையும். இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஹிஜ்ரத்துடைய 2வது வருஷத்துடைய பீரியட் இது. முன்னாடி சொன்ன அந்த இது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அந்த இடம். வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் தங்களுக்கிடையே கூறிக்கொள்கிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, தங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. யார்? யூதர்கள். இந்த நபியை நம்பியவர்கள் மீது இறக்கி அருளப்பட்டவற்றை முற்பகலில் நம்பி பிற்பகலில் நிராகரித்து விடுங்கள். இப்படி செய்வதனால் நம்பிக்கையாளர்கள் நம்பிக்கையை விட்டு திரும்பி விடக்கூடும். நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, காலையில் முஸ்லீம் ஆயிருங்க. காலையில் போய் களிமா சொல்லி எங்கள் அறிவு கண்ணை நீங்கள் திறந்துட்டீங்க, இத்தனை நாள் நாங்கள் வந்து புரியாமல் இருந்தோம், நாங்கள் வந்து அல்லாஹ் மட்டும்தான் கடவுள்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் சேர்ந்துருங்க. சாயந்தரம் வந்துட்டு என்ன பண்ணுங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துருங்க. புரியுதா? இப்படி பண்ணிடுங்க. இப்படி பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, கூட இருந்தான்ல அவனுக்கு வந்து டவுட் வந்துடும். இது மாதிரி ஒரு சூழ்ச்சி, இது மாதிரியும் நிறைய பேர் இன்றைக்கும் நடக்குது. நீங்கள் நிறைய பாதிரியார்கள் சில பேர் வராங்க, சில பாதிரியார்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டோன்னு நம்மால் பயங்கரமாக குஷியாயிருவான். போடுறா இந்த பாதிரியாரே வந்துட்டார், அந்த பாதிரியார் வந்துட்டார், அவனை கூப்பிட்டு போய் பள்ளிவாசல் பள்ளிவாசலாக பயான் இது மாதிரி வந்து பயான் வந்து போடுறாங்க இல்லையா. புதுசாக இஸ்லாத்துக்கு வந்துட்டால் ரொம்ப தூக்கி வச்சுட்டு நம்ம ஆளுங்க கொண்டாடுறாங்க. அது மாதிரி ஒரு 10 பயான் 20 பயான் அப்படி இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் பயான் பல்ட்டி அடிச்சு இயேசுவே மெய்யான தேவன் அப்படின்னு சொன்ன அந்த மாதிரி சில பேர் போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ரசூலா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கும்பலுக்கு அது தூக்கி கொண்டாடினவன் அவன் பின்னாடி போனவங்களாம் கன்ஃபியூஸ் ஆயிரும். இதே தான் ரசூலா காலத்தில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி இது இஸ்லாத்தை பலவீனப்படுத்தணும். எப்படி பலவீனப்படுத்தணும், இதெல்லாம் நல்ல வேலையாது. இதுதான் இப்ராஹிம் நபியை சொந்தம் கொண்டாடுறவங்க செய்கிற வேலையா? புரியுதா? முஸ்லீம் வந்து நாம் வந்து நல்லா முஸ்லீமாக இருக்கணும், என்ன பொய் பேசக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான மோசடியான வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே போயிடுவாங்க. போயிட்டு ஒரு 4-5 நாள், காலையிலனா ஒரே நாளில் நடந்ததுன்னு கூட நினச்சிக்கூடாது, 4-5 நாள் எடுத்துக்குவாங்க, 10 நாள் நடத்துவாங்க. போயிட்டு என்னம்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு, இல்லைப்பா நாங்கள் எத்தனையோ நபிமார்களுடைய சம்பவங்கள்லாம் பார்த்துருக்கோம், இவர் உள்ளெல்லாம் பார்த்தோம், இவர் அபூபக்கர் உமர் உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க தெரியுமா, வேறு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு வெளியே வந்து சொல்கிறது. அப்போ சொல்லும்போது இவன் என்ன நினைப்பாங்க, ஆமாம் இவங்க சொல்கிறாங்கன்னா உண்மை இருக்க செய்யும், ஏன்னா அவ்வளோ தூய்மையாக வந்தானே.
இவன் ஒன்றும் அந்த மாதிரி இஸ்லாத்துடைய எதிரியெல்லாம் கிடையாது. ஹக்குன்னா அவன் தெரிஞ்சு ஏற்றுக்குவான். அவன் என்னம்மா, ஏப்பா சத்தியம்னு தெரிஞ்சால் நான் ஏற்றுக்காமல் இருப்பேனா? நீங்கள்லாம் சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சத்தியம்னு வந்தேன். அப்புறம் கூட பழகி பார்த்தோம், பழகி பார்த்தா தான் தெரியுது இவர் ஏமாத்துறவருன்ட்டு. அப்போ உள்ளே இருந்தே ஒருத்தன் வெளியே வந்து பேசுனா எப்படி இருக்கும்? புரியுதா? இது ஒரு டெக்னிக். அப்போ சாதாரண மக்கள் இருக்கான்ல, பாமரன், அவன் என்ன பண்ணுவான்? ஓ பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்போது இவங்க வந்து இஸ்லாத்துக்கு வரும்போது கெத்தாக வருவாங்க. என்ன அப்போ இவனை என்ன நினச்சாங்க, இவங்க வரும்போது கெத்தாக வந்தாங்க. அப்போ வரும்போதே அவங்க சமுதாயத்தெல்லாம் எதிர்த்துட்டு தான் வந்தாங்க. அப்போ அவங்க வந்து நேர்மையான ஆட்கள் தான். ஆனால் இப்போ எதிர்க்கிறாங்க ரசூல்லாவுன்னா கண்டிப்பாக ஏதோ காரணம் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் அவங்க பார்த்துருப்பாங்க. நம்ம போயிட்டு ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு வெளியே வந்துட்டு சொன்னோன்னா எப்படி இருக்கும்? இல்லைங்க, அந்த கம்பெனிலாம் கலப்படம் பண்ணுறாங்க, வேண்டாம், யாரும் வாங்காதீங்க அப்படின்னா எவ்வளோ வெயிட் இருக்கும். இது மாதிரி அவங்க பிளான் பண்ணியே போகிறாங்க. எவ்வளோ புத்தி இது, திருட்டு புத்தி. எல்லாம் சொல்கிறான் இது மாதிரிலாம் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிளான்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறான். இதுக்கெல்லாம் என்ன பண்ண செக்கு, மதம் மாறினா மரண தண்டனை. அதாவது ஒருத்தர் முஸ்லீம் ஆகி அதுக்கப்புறம் போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு? மரண தண்டனை. அதுக்கு நீ வரவே வராத. வர்றதா இருந்தால் யோசிச்சுட்டு என்னென்ன இருக்குது உனக்கு டவுட் இருக்குது கிளியர் பண்ணிட்டு வா. ஒரு தடவை இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா மறுபடியும் இப்படி போகக்கூடாது. போனீங்கன்னா உனக்கு வந்து மரண தண்டனை. இப்போ என்ன ஆகி போச்சு? இப்போ காலையில் இப்போ நினச்சா மதம் மாற்ற முடியாது. இப்போ என்ன, இப்போ அல்லாஹ் இங்கே வச்சான் ஆப்பு. அதான் சொன்னல, ரசூல்லாவுக்கும் அவங்களுடைய எதிரிகளுக்கும் நடந்த ஒவ்வொரு பிரச்சனையிலும் அல்லாஹ் வழி காமிச்சிட்டே இருப்பான்னு. ஒவ்வொரு இவங்க ஒரு பால் போட அதுக்கு ஆப்போசிட் பால் அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ டோட்டல் ரூல்ஸு, மதம் மாறக்கூடாது. இப்போ இவங்க இது அந்த சட்டத்தை தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்புறாங்க, ஏன்டா எங்கால நீங்கள் மதம் மாற்றுறீங்க, ஆனால் நீங்கள் மதம் மாறி இங்கே வரக்கூடாதா? புரியுதா கேள்வி எப்படின்ட்டு? ஆனால் அதோடைய பின்னாடி இருந்த ஸ்டோரி என்ன? இது மாதிரியான வந்துட்டு போயிட்டு உள்ள வெளியே கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. புரியுதா? அதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னும் ஹிக்மத்து நிறைய இருக்குது. இன்ஷால்லா அது ஒரு தனி சப்ஜெக்டாக பேசணும். எது மதம் மாறினா ஏன் இஸ்லாம் வந்து கொல்ல சொல்லுது? அதே சமயம் இஸ்லாம் என்ன சொல்லுது? எல்லா மனுஷனையும் மதம் மாற சொல்லுது. மற்ற மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வரணுமா, ஆனால் இஸ்லாத்திலிருந்து ஒருத்தன் போகக்கூடாதான். புரியுதா? இதுக்கெல்லாம் முஸ்லீம் பதில் வந்து முஸ்லீம்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஆனால் முஸ்லீம் அறிஞர்கள்ட்ட கேட்டாலே என்ன சொல்லுவாங்க? ஒன்று கிடக்க ஒன்று தான் வளருவாங்க. ஏன்னா நமக்கு வந்து குரானில் வந்து நாலேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சான்று. ஆனால் கேட்குற கேள்வி நியாயம் தானே. அடுத்த மதத்துலேருந்து உங்கள் மதத்துக்கு வரலாம். அப்போ நாங்கள் எங்கள் மதத்துலேருந்து போனோன்னு கொல்ல சொன்னால் உங்களெல்லாம் இப்போ நீங்களாம் உயிரோடு இருக்கலாமா?
அப்போ உங்கள் மதத்துலேருந்து வெளியே வந்தால் கொல்லணுமா? இப்போ அது மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களை தவிர வேறு யாரையும் நம்பாதீர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி இவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குன்னு உள்ளே போகிறீங்கள, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு அட இங்கேயும் மூசா நபியை தாண்டா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் நீங்கள் போய் தொலைஞ்சு போயிடாதீங்க. புரியுதா? அவங்கள நல்ல பார்வையில் மட்டும் பார்த்துறாதீங்க. யாரை? ரசூல்லாவை. உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களை தவிர வேறு யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ரசூல்லாவை போய் அங்கே கன்ஃபியூஸ் பண்ணுறேன்ட்டு போய் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அவங்க பயான் என்ன தான் பேசினாலும் இந்த காதில் வாங்கி இந்த போகணும். ஈசா நபியை பற்றி நீங்கள் என்ன தான் ஈசா நபியை மதிக்கிறதா இருந்தாலும் குரானில் என்ன இருக்கும்? ஈசா நபியை பற்றி கண்ணியப்படுத்தி தான் இருக்கும். இந்த நஜாஷி மன்னர் என்ன பண்ணுறாரு? ஈசா நபியை பற்றி பேசினோடனே அழுவ ஆரம்பிக்கிறார். ஒரு உண்மையான மூமின்னு அப்படி தான் ரியாக்ட் பண்ணுவான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி ரியாக்ட் பண்ணாதீங்க. என்னதான் ரசூல்லா அவங்க கண்ணு முன்னாடி நின்று பயான் பண்ணாலும் டாவு போடுங்க, ஆக்டிங் பண்ணுங்க, கேட்குற மாதிரி நடிங்க அப்படிம்பாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டைரக்டான நயவஞ்சகத்தனம். புரியுதா? நான் சொன்னல, நயவஞ்சகத்தில் பல கேட்டகிரி இருக்குது. ஈமான் கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவான், ஆனால் செயல்கள் ஈமான் கொண்டவன் மாதிரி இருக்காது. இதுவும் ஒரு வகையான நயவஞ்சகத்தனம். ஆனால் இது டைரக்ட் நயவஞ்சனம். வந்து உக்காந்ததே எதுக்கு உக்காடுறது? காலை நாளைக்கு போய் கெட்ட பேர் ஏற்படுத்தலாங்கிற பிளானோடவே வர்றது. புரியுதா? இதெல்லாம் வந்து டைரக்டான முனாஃபிக்கீன்கள் இவங்க. நபியே நீர் கூறும். இப்போ இதிலே இன்னொரு கூடுதல் தகவலும் இருக்குது. என்னென்னா, எங்க ஆளுங்க பேச்சு மட்டுமே கேளுங்க அப்படிங்க, வேற யார் பேச்சும் கேட்காதீங்கிறான். இது இன்றைக்கி வேறு யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க? இன்றைக்கி முஸ்லீம்கள் பேசுகிறாங்களா? முஸ்லீம் ஒவ்வொரு ஜமாத் என்ன சொல்லுது? எங்கள் ஜமாத் ஆளுங்க பேச்சு மட்டுமே கேளுங்க, எங்கள் ஜமாத்தை விட்டு வெளியே போயிடாதீங்க, வேற எங்கே போனீங்கனாலும் உங்களை வழி கெடுத்துருவாங்க, எங்கள் ஆளுங்களை மட்டும்தான் நீங்கள் நம்பணும். அப்போ இப்படி பேசுகிறவன் எல்லாருமே என்னன்னு அர்த்தம்? பனி இஸ்ராயல்களை காப்பி அடிக்கிறான்னு அர்த்தம். இதுதான் ரசூலா சொன்னாங்க, பனி இஸ்ராயல்கள் எந்த வழியில் போனாங்களோ அதே வழியில் என்னுடைய உம்மத்தும் போவாங்க அப்படின்ட்டு. புரியுதா? இது மாதிரி வந்து நாம் பேசக்கூடாது. புரியுதா? எப்போவுமே இந்த உலகம்ங்கிறது என்ன, ஓப்பனான எக்ஸாம். இங்கே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டதை வந்து கிட்டையே நான் போக விடாமல் தடுத்துருவேன்லாம் இங்கே யாரையுமே நீ தடுக்கவே முடியாது. கெட்டதை வந்து எப்படி விட்டு ஒதுங்கி வாழணுங்கிற அந்த வித்தையை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், கற்றுக் கொடுத்துடணும். அது கற்றுக் கொடுத்துட்டோம்னா கெட்டதோடு சேர்ந்து கெட்டதுக்கு எதிர்த்து எப்படி வாழணுங்கிற அவங்க கற்றுக்குவாங்க. அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மேலும் உங்களுக்கு கிடைத்திருப்பது போலவே மற்றவர்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்றால், அல்லது உங்கள் இறைவன் முன் உங்களுக்கு எதிராக சமர்ப்பிப்பதற்காக வலுவான வாதங்கள் மற்றவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன என்றால் அது இறைவன் வழங்கியதே ஆகும். நபி அவர்களிடம் நீர் கூறும், நிச்சயமாக சிறப்பனைத்தும் அல்லாவின் கையிலே உள்ளன, தான் நாடுபவர்களுக்கே அதனை அவன் வழங்குகின்றான். அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நேர்வழிங்கிறது எது? நம்மளுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் அவங்கள மட்டும்தான் நம்புங்க. அதாவது ஒரு குரூப்பை மட்டுமே நம்புங்க, இன்னொரு குரூப்பை நம்பாதீங்க. ஏன்னா இந்த குரூப்பில் இருக்கிறவங்க தான் நேர்வழியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க யூதர்கள். இப்போ அல்லாஹ் என்ன கேட்குறான், இந்த குரூப்பை நம்புறதை விட்டுருங்க, குரூப்புக்கு மேலே இருக்கிறவன் யார்? அல்லாஹ். அந்த குரூப்புக்கு வழிகாட்டினவன் யார்? அல்லாஹ். அப்போ நீங்கள் அல்லாவை நம்பணும். அப்போ அந்த உங்கள் குரூப்பு தான் நேர்வழினா உங்கள் குரூப்புக்கு வழிகாட்டினா அல்லாஹ் இந்த குரூப்புக்கு வழிகாட்ட தெரியாதா? புரியுதா? அதே தான் இன்றைக்கி நாமளும் பார்க்கணும். புரியுதா? இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு ஜமாத் வச்சுக்கிட்டு இந்த ஜமாத்தில் இருக்கிற நாங்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள், நீங்கள் வேறு பயான்னு கேட்டிங்கன்னா கெட்டு போயிடுவீங்க அப்படின்னா உங்களையெல்லாம் கெட்டு போகாமல் அல்லாஹ் எப்படி காப்பாற்றினானோ அந்த மாதிரி அந்த பயான் கேட்குறவனை அல்லாஹ் காப்பாற்ற மாட்டானா? அப்போ நீங்கள் என்னவா சொல்கிறீங்க? அல்லாவுடைய பவரை விட உங்கள் பவர் பெருசுன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் கண்ட்ரோல்லையே இருந்தால் வழிகட மாட்டான் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுதான் பெரிய வழிகேடு. முதல்ல உங்கள் நேர்வழிக்கே முதல்ல என்ன இல்லை, சர்டிஃபிகேட் இல்லை. நீங்களே வந்து போலி சர்டிஃபிகேட் வச்சுட்டு போலி டிகிரி வாங்கிட்டு நீங்கள் சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதில் என்ன சொல்கிறீங்க, எங்கள் டிகிரி இல்லாத மற்ற டிகிரி எல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், குரூப்பை பார்க்காதீங்கடா, குரூப்புக்கு வழிகாட்டினால அவனை ஃபாலோ பண்ணுங்க. அதே தான் இன்றைக்கி நாமளும் பண்ணோம். அல்லாஹ் மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தால் ஒரு சாமியாருடைய பேச்சு கேட்டு ஒருத்தன் சாமியாராக போக முடியாது. நீ அல்லாவுக்கு சின்சியரான ஆளாக இருந்தால் அல்லாஹ் உன்னை வழிகாட்ட விட்டுருவானா? ஒரு கிறிஸ்டின் பேசணுன்னு நீ கிறிஸ்டினாக மாறிடுவியா? கடவுள் இல்லைன்னு பேசினவனு கடவுள் இல்லைன்னு போயிடுவியா? போக மாட்டேன். நீ அதே மாதிரி தான் ஒரு முஸ்லீம்லேயே வழிகெட்ட குரூப் இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை, அவங்க பேசுகிறத கேட்கணும். புரியுதா? உனக்கு அல்லாஹ் மேலே நம்பிக்கை இருக்குது, அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான்னு அந்த நம்பிக்கை இருந்தால் நீ கேளு. அல்லாஹ்லாம் என்னை காப்பாற்ற மாட்டான், நான் கேட்டால் வழி கட்டுருவேன்னா கண்டிப்பாக நீ வழி கட்டுருவ. அதே சமயம் நீ அது கேட்டால் மட்டும் இல்லை, கேட்காமலே நீ வழி கட்டுருவ. ஏன்னா உனக்கு நம்பிக்கை அல்லாஹ் பற்றி. அல்லாஹ் உன்னை இழுத்து பிடிக்க மாட்டான், உனக்கு நிறைய சரியான பாதையை காட்ட மாட்டான். இவன் பேச்சை கேட்டால் நான் இவன் பின்னாடி போயிடுவேன் அப்படின்னா நீ அல்லாஹ் என்னவா நினைக்கிற? அப்போ நீ அல்லாட்ட ப்ரொடெக்ஷன் இருக்குன்னு நீ நம்பவே இல்லை. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். நபியே நீர் கூறும், நிச்சயமாக சிறப்பனைத்தும் அல்லாவின் கையிலே உள்ளன, தான் நாடுபவர்களுக்கே அதனை அவன் வழங்குகிறான். நல்லா சொல்கிறான். இந்த குரூப்பு ஃபஸ்ட்டு, அந்த குரூப் செகண்ட் எல்லாம் கணக்கு கிடையாது, எல்லாமே என் கையில் தான் இருக்குது. புரியுதா? அதே வந்து யூதர்கள்கிட்ட இந்த வேலையை கொடுத்து செய்ய சொன்னது அல்லாஹ், அதுக்கு அடுத்தது கிறிஸ்தவர்கள்ட்ட இந்த வேலை கொடுத்து செய்ய சொன்னது அல்லாஹ், இப்போ முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்து வேலை செய்ய சொல்கிறது அல்லாஹ்.
இப்போ இன்றைக்கி நீங்கள் அந்த சிறப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்களோட சேர்ந்து வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா சிறப்பும் என்கிட்ட தான் இருக்குது. நான் நாடுபவர்களுக்கே அதனை அவன் வழங்குகிறான். அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவனுக்கு என்ன பண்ணுறான், அவனை பதவி கொடுக்குறான், நுபுவத்து கொடுக்குறான், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொடுக்குறான். மேலும் அல்லாஹ் பரந்த நோக்குடையவனும் யாவற்றையும் நன்கு அறிபவனும் அவன். அல்லாஹ்வுடைய இது என்ன பெரிய மனசு, பாரபட்சம்லாம் காட்ட மாட்டான். ஒரு 10 பேருக்கு மட்டும்தான் சொர்க்கம், 100 பேருக்கு மட்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் 700 கோடி பேரும் திருந்துறதுன்னு முடிவு பண்ணி அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்டு அல்லது அவர்கள் நேர்வழியை ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்றைக்கி வந்து அல்லாஹ் எல்லாருக்குமே சொர்க்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கான். புரியுதா? சொர்க்கத்தில் குறைவான இடங்கள் மட்டுமே உள்ளனன்னு சொல்லி எங்கேயும் போர்டு மாட்டி அல்லாஹ் வைக்கலை. எத்தனை பேர் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்ண முடியும், சொர்க்கத்தை தர முடியும். பரந்த நோக்குடையவனும் மிக பிரம்மாண்டமான பெரிய மனசு, யாவற்றையும் நன்கு அறிபவனும். யாருக்கு பரிசு தரணும், யாருக்கு செருப்படி கொடுக்கணும், யாருக்கு நேர்வழி காட்டணும், யாரை வந்து மண்டைக்காய விடணும், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறான்.